GOAL ACHIEVER TRADER சார்பாக நம்ம சப்ஸ்கிரைபர் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் நம்ம நாளைக்கு பிரேக் அவுட் ஸ்டாக்குக்கு தேவையான ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக. நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். நான் செபி ரெஜிஸ்டர் அட்வைசர் இல்லை, உங்களோட ஓன் அனாலிசிஸ் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே பகிரப்படுது. ஸோ நீங்கள் ட்ரேட் ஆர் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னா ஓன் அனாலிசிஸ் கண்டிப்பாக பண்ணுங்கள். நம்ம வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, நாலேஜ் கொடுத்துருந்துச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரெஃபர் பண்ணுங்கள். வீடியோ பார்க்கும்போது அப்படியே லைக்கை தட்டி விட்டுருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். First stock Shipping Corporation of India. இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு PSU stock. So market capital 12,134 கோடி. ஸ்டாக் பிஇ 13.4. ஸோ இந்த ஸ்டாக் பிஇ உங்களுக்கு இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது இந்த ஸ்டாக் வந்து உங்களுக்கு அண்டர் வேல்யூடாக இருக்கா, மாடரேட்டாக இருக்கா, இல்லை ஓவர் வேல்யூடாக இருக்குன்னு நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். ஸோ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது 13.8 இருக்குது. ஸோ அப்படி பார்க்கும்போது ஸ்லைட்லி கம்மியாக இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஆர்ஓசிஇ. ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 9.81-உம் ஆர்ஓசியை பொறுத்த வரைக்கும் 10.5-உம் இருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஆர்ஓசிஇ, ஆர்ஓஇ அண்ட் பிஇ மூணு பேராமீட்டருமே உங்களுக்கு மாடரேட்டாக இருக்குது. So next dept to equity. So கடன் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது 0.27 தான் இருக்குது. ஸோ ஒன்றுக்கு கீழே இருந்தாலே வெல் நோன் கம்பெனி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் 0.27 தான் இருக்குது. ஸோ இந்த பேராமீட்டர் ப்ளஸ்ஸாக இருக்குது. ஸோ மற்ற மூணு பேராமீட்டரும் உங்களுக்கு மாடரேட்டாக இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது பெக் ரேஷியோ. பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் -13.7. ஸோ இங்கே பாருங்கள், பெக் ரேஷியோ -13.7 இருக்குது. ஸோ இந்த ரேஷியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மைனஸில் இருக்கிறதுனால, ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து இந்த மைனஸில் இருக்கிறது உண்மையிலே நான் உங்ககிட்ட வெளிப்படையாகவே சொல்கிறேன். இந்த மைனஸில் இருக்கிறத பற்றி நான் இன்னும் சர்ச் பண்ணலை. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பெக் ரேஷியோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கணும். ஒன்றுக்கு கீழே இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து நல்லா வளரக்கூடிய கம்பெனின்னு அர்த்தம். 1லேருந்து 3க்குள்ளே இருக்குன்னா இது வந்து மாடரேட்டாக ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருச்சு, அதோட வளர்ச்சி பெரிய லெவலில் இருக்காது, அதாவது ஒரு அபாரமான வளர்ச்சி இருக்காது. 3க்கு மேலே இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக் வந்து அதோடைய வளர்ச்சி நல்லா வளர்ந்த கம்பெனி, அதனால் அது பெரிய லெவலில் வளராது. ஸோ இதுதான் இந்த பெக் ரேஷியோட இது வரைக்கும் நான் கற்றுக்கிட்ட விஷயம். ஸோ இந்த மைனஸில் இருக்குது, நான் இதை எனக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கான டைம் கிடைக்கல. ஸோ அப்படி ரெஃபர் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு இந்த மைனஸில் இருக்குதுன்னா அது என்ன ரீசன் அப்படின்றத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ப்ரைஸ் டு புக் வேல்யூ 1.46 இருக்குது. அதாவது இவங்களோட புக் வேல்யூவோட 1.5 மடங்கு தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் மாடரேட்டாக இருக்குது. ஸோ நல்லா இருக்குது. ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணுறோம்னா தாராளமாக இந்த ஸ்டாக்கில் நம்ம என்ன பண்ணலாம். ஸோ ஃபண்டமெண்டல் நார்மலாக இருக்குது. ஸோ ஓகே, வால்யூம் பார்க்கணும். ஸோ வால்யூம் பொறுத்த வரைக்கும் 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் 1,20,51,181 கோடி. நெக்ஸ்ட் வந்து கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது 1,89,90,170, ஸ்லைட்லி அதிகமாக இருக்குது. அதாவது ஒரு 60 லட்சம் வால்யூம் வந்து அதிகமாக இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஸ்விங் ட்ரேடிங் பண்ணலாம்னா தாராளமாக பண்ணலாம். சரி, ஓகே, நெக்ஸ்ட் ஸ்டாக்கை நம்ம பார்த்துருவோம். Next stock Redington limited. Redington லிமிடெடோட market capital 22,663 கோடி. Stock PE 16.6. Industry பியோட கம்பேர் பண்ணும்போது இண்டஸ்ட்ரி பிஇ 39.9. ஸோ கிட்டத்தட்ட 40 இருக்குது. 40ஓட கம்பேர் பண்ணும்போது ஸோ ஸ்டாக்கோட பிஇ இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது கம்மியாக இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு அண்டர் வேல்யூடாக இருக்குது அப்படின்றத நம்மளால் இதை வச்சு புரிஞ்சுக்க முடியும். நெக்ஸ்ட் பார்க்கும்போது ஆர்ஓசிஇ ஹெல்த்தியாக இருக்குது. 18.9. 15 அபோவ் இருந்துச்சுன்னா ஒரு கம்பெனி ஆர்ஓசியாக இருக்கட்டும் ஆர்ஓஇயாக இருக்கட்டும் 15 அபோவ் இருந்துச்சுன்னா அந்த கம்பெனி வந்து வெல் நோன் கம்பெனி அப்படின்னு நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இது ஒரு சில செக்டாருக்கு இது பொருந்தாது. Next ROE 14.4. So first நம்ம பார்த்த பேராமீட்டரில் மூணு பேராமீட்டருமே இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ப்ளஸ்ஸாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்கும்போது டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் 0.29 தான் இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு டெப்ட், அதாவது ஃபஸ்ட்டு நம்ம பார்த்த 4 பேராமீட்டர்ஸுமே நல்லாயிருக்கு. Next book value. Book value பொறுத்த வரைக்கும் 115 இருக்குது. ஸோ இதுவும் உங்களுக்கு என்ன இருக்குது, நல்லா இருக்குது. அதாவது ப்ரைஸ் டு புக் வேல்யூ பார்க்கும்போது 2.5 மடங்கு தான் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த பேராமீட்டரும் நல்லாயிருக்கு. Next PEG ratio. PEG ratio பொறுத்த வரைக்கும் -5.82 இருக்குது. ஓகே, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரெடிங்டன் பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஒரு நல்ல வெல் நோன் கம்பெனி அப்படின்னு நம்ம சொல்லலாம். நெக்ஸ்ட்டு வால்யூம். வால்யூமை பொறுத்த வரைக்கும் ஸோ 86,67,773 1 month average volume. So current volume அப்படின்னு பார்க்கும்போது 9,52,85,603. ஸோ எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்னு பாருங்களேன். ஸோ ஒரு ஹியூஜ் வால்யூம் வந்து உங்களுக்கு கிரியேட் ஆயிருக்கு. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு இது சாதாரணமாகவே இது வெறித்தனமாக ஏறும். ஆமாம். ஸோ இன்றைக்கி கூட இந்த ஸ்டாக் வந்து 10% 11% ஏறி இருக்குது. ஓகே, இதை பற்றி நம்ம டெக்னிக்கலாக காலையில் பார்க்கலாம். ஸோ இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குது. அதே சேம் டைம் இவங்க குவார்டர், அதாவது ஒரு ஸ்விங் ட்ரேடிங் பண்ண போகிறோம் அப்படின்னா இவங்க குவார்டர்லி ரிசல்ட்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்களா அப்படின்றதையும் நம்ம கொஞ்சம் செக் பண்ணிக்கணும். ஸோ ஏன்னா ஒரு வேளை பேடாக இருந்துச்சுன்னு வைங்களேன், ஸோ நம்ம வாங்கின நேரத்தில் கீழே விழுகும் இல்லையா? ஸோ அதை மட்டும் நம்ம கொஞ்சம் வேகமாக பார்த்துருவோம். ஓகே, இப்போது கரண்ட்டாக பார்க்கும்போது 2025 செப்டம்பர் எஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை வந்து செப்டம்பர் மாதம் பார்க்கும்போது 2024ஓட செப்டம்பரோட கம்பேர் பண்ணணும். அப்படி கம்பேர் பண்ணும்போது 24,896 கோடி ரெவன்யூ. ஸோ இதே கரண்ட்டு குவார்ட்டரை பார்க்கும்போது 29,000 உங்களுக்கு இயர் ஆன் இயர் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது குவார்டர் ஆன் குவார்ட்டரும் உங்களுக்கு என்ன இருக்குது, இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ ஓகே, ரெவன்யூ சூப்பராக இருக்குது, உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு, நல்லா இருக்குது. அதே சேம் டைம் என்ன பார்க்கணும்னா ப்ராஃபிட் வந்து பார்க்கணும். ப்ராஃபிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த அளவுக்கு ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் பார்க்கும்போது ஆப்ரேட்டிங் அந்த அளவுக்கு டீட்டெயிலாக போக வேண்டாம் நம்ம. ஸோ உங்களுக்கு ப்ராஃபிட்டையும் பார்க்கணும். ஏன்னா நம்ம வாங்குகிற நேரத்தில் ரிசல்ட் வந்து வந்துச்சு, ரிசல்ட் வந்துருச்சா என்னன்றதை கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நம்ம ட்ரேட் பண்ணுறோம் அப்படின்னா நல்லது. ஓகே, இப்போ கரண்ட்டாக உங்களுக்கு பார்க்கும்போது 350 க்ரோர்ஸ். ஸோ இதே இது உங்களுக்கு குவார்டர் ஆன் குவார்டர் பார்க்கும்போது 233 கோடி பண்ணியிருக்காங்க ப்ராஃபிட். அதே சேம் டைம் குவார்டர் ஆன் குவார்டர் வந்து உங்களுக்கு நல்ல க்ரோத்தையும் கொடுத்துருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது இங்கே 283 கோடி, இங்கே பாருங்கள், 283 கோடி என்ன பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து 283 எங்கே இருக்குது, 350 இருக்குது. ஒரு சூப்பரான ரிசல்ட்டை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. நான் 283ன்னு சொன்னது உங்களுக்கு கரெக்டாக இல்லையா அப்படின்றது கரெக்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதுக்கு நேராக கீழே தான் இருக்குது. ஓகே, இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. அதே சேம் டைம் உங்களுக்கு குவார்டர் ரிசல்ட்ஸையும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பரான ரிசல்ட்டை போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கில் நம்ம தாராளமாக கன்சிடர் பண்ணுறதை பற்றி என்னை பொறுத்த வரைக்கும் கன்சிடர் பண்ணலாம். ஸோ உங்களோட வியூ இது, என்னோட வியூ மட்டுமே. Next stock Bajaj Holdings and Investment Limited. So இது வந்து லார்ஜ் கேப் ஸ்டாக்கு. அதாவது 1,46,00,418 மார்க்கெட் கேபிட்டல், ஸ்டாக் PE 21. So industry பியோட கம்பேர் பண்ணும்போது 21. ஸோ ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. நெக்ஸ்ட் ஆர்ஓசிஇ பொறுத்த வரைக்கும் 9.82வும் ஆர்ஓஇ பொறுத்த வரைக்கும் 11 இருக்கும். ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபண்டமெண்டல் என்னை பொறுத்த வரைக்கும் மாடரேட்டாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஹோல்டிங்ஸ் கம்பெனி, அதாவது ஃபினான்ஸ் கம்பெனி நம்ம பார்த்துருக்கோம். ஹோல்டிங்ஸ் கம்பெனிக்கு பொறுத்த வரைக்கும் இதே அதாவது சில செக்டாருக்கு மட்டும் ஒரு பெரிய லெவலில் இருக்காது இந்த ஆர்ஓசியும் ஆர்ஓயும். ஸோ எதுக்கு எப்படி இருக்குன்றதை நம்ம செக் பண்ணி கூட அப்புறமா பார்க்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட் பேராமீட்டரை நம்ம பார்க்கலாம். ஸோ புக் வேல்யூ அப்படின்னு பார்க்கும்போது அபரிதமாக இருக்குங்க. புக் வேல்யூ பாருங்களேன், 5633 ரூபா இருக்குது. ஸோ அந்த அளவுக்கு இருக்குது புக் வேல்யூ இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கும்போது டெப்ட் இருக்குமான்னு பார்ப்போம். ஸோ டெப்ட் பொறுத்த வரைக்கும் இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் டெப்ட் டு ஈக்விட்டி 0வில் இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ. பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் 1.26 இருக்குது. ஸோ ஒன்றுக்கு மேலே இருந்துச்சு அப்படின்னா அந்த ஸ்டாக் வந்து மாடரேட்டாக இருக்குது. அதாவது ஒன்றுக்கு மேலே ஸ்லைட்லி தான் ஹையாக இருக்குது. ஸோ அதனால் இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்கிற கம்பெனிகளில் இதுக்கும் ஒன்று. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது ப்ரைஸ் டு புக் வேல்யூ 2.3 அப்படின்ற அந்த ப்ரைஸில் இருக்குது. ஸோ ப்ரைஸ் டு புக் value ஒரு 2.25 மடங்கு வந்து உங்களுக்கு அதோட விலையை விட அதிகமாக, புக் வேல்யூ விட அதிகமாக ட்ரேட் ஆகிட்டுருக்கு. நெக்ஸ்ட்டு வால்யூமை பொறுத்த வரைக்கும் 1 மந்த் ஆவரேஜ் வால்யூம் 78,299. ஸோ இப்போ கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது 7,32,380. ஸோ உங்களுக்கு ஒரு நல்லாவே உங்களுக்கு வால்யூம் பொறுத்த வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஒரு 7-8% வந்து மேலே போயிருக்கும். ஓகே, இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் நல்லாயிருக்கு. ஃபண்டமெண்டல் நல்லா இருக்கக்கூடிய ஒரு கம்பெனி தான். Next stock Astral Limited. Astral Limited market capital 42,061 கோடி. ஸ்டாக் பிஇ 82.6. இண்டஸ்ட்ரி பியோட கம்பேர் பண்ணும்போது 23.7. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் பிஇ ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் ஆர்ஓசி 19.7%-உம், ஸோ ஆர்ஓஇ 14.9%-உம் இருக்குது. ஸோ இந்த ஸ்டாக்கோட பொறுத்த வரைக்கும் நம்ம பிஇ ஹையாக இருந்தாலுமே ஆர்ஓசியும் ஆர்ஓஇயும் ஹெல்த்தியாக இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் டெப்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்மோஸ்ட் டெப்ட் ஃப்ரீ கம்பெனின்னு நம்ம இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் சொல்லலாம். 0.07 இருக்காங்க.
ஸோ நெக்ஸ்ட்டு முக்கியமான பேராமீட்டர் அப்படின்னு பார்க்கும்போது பெக் ரேஷியோ 41.5 இருக்குது. ஸோ பெக் ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ஹையாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது உங்களுக்கு குயிக் ரேஷியோ, கரண்ட் ரேஷியோ எல்லாமே மாடரேட்டாக இருக்குது. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் இந்த இண்டஸ்ட்ரியில் இவங்க நம்பர் 1 ஆர் நம்பர் 2 பிளேஸில் வருவாங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஸ்டாக்கை நம்ம தாராளமாக ஃபண்டமெண்டல் நல்லா இருக்குது. ஸோ பிஇ மட்டும் கொஞ்சம் ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது இந்த ஸ்டாக் வந்து அதோட ஆல் டைம் ஹைலேருந்து நல்லா ஃபால் ஆகிட்டு இப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ரெக்கவர் ஆகிருக்கு. ஸோ அதே சேம் டைம் பார்க்கும்போது நம்ம இந்த ஸ்டாக்கை ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் கன்சிடர் பண்ணலாம் அப்படின்றது என்னோட வியூ மட்டுமே. நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது 1 month average volume. 1 month average volume பார்க்கும்போது 7,96,643 வால்யூமும், கரண்ட் வால்யூம் பார்க்கும்போது 61,46,812. ஸோ இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 7 லட்சத்துலேருந்து உங்களுக்கு 61 லட்சம் ஒரு ஹியூஜான ஒரு வால்யூம் வந்து உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. வால்யூம் உங்களுக்கு நல்லா ஹையாக இருக்குது. அதே சேம் டைம் ஃபண்டமெண்டலும் நல்லாயிருக்கு. ஸோ பெக் ரேஷியோ அண்டு ஸ்டாக்கோட பிஇ தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ மற்ற எல்லா பேராமீட்டர்ஸுமே உங்களுக்கு நல்லாயிருக்கு. நெக்ஸ்ட் இந்த குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்துருச்சா அப்படின்றத மட்டும் நம்ம இப்போ பார்த்துடலாம். ஓகே, குவார்டர் ரிசல்ட்ஸ் வந்து இவங்க போஸ்ட் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் மந்த்து பார்க்கும்போது 1577 கோடி. ஸோ இதே இது நம்ம அதாவது பொதுவாகவே நம்ம ஒரு குவார்டர் ரிசல்ட்ஸை வந்து அனாலிசிஸ் பண்ணுறோம் அப்படின்னா இயர் ஆன் இயர் தான் நம்ம ஃபஸ்ட்டு பார்க்கணும். ஸோ இயர் ஆன் இயர் அப்படின்னு பார்க்கும்போது 1384 கோடி இருக்குது. ஸோ 2024இல் இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது உங்களுக்கு பீட் பண்ணியிருக்கு 1577 கோடி. அதே சேம் டைம் பார்க்கும்போது ப்ரீவியஸ் குவார்ட்டர், ஸோ அதாவது ஜூன் 2025ஐயும் 1361 பீட் பண்ணியிருக்கு. ஸோ எந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரெவன்யூ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே சேம் டைம் பார்க்கும்போது நம்ம ப்ராஃபிட்டும் இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ ஆப்ரேட்டிங் ப்ராஃபிட் மார்ஜின் உங்களுக்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு 302. ஸோ அப்படின்றப்ப கண்டிப்பாக ப்ராஃபிட்டும் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கும் அப்படின்னு நம்ம நம்பலாம். உங்களுக்கு ப்ராஃபிட் பார்க்கும்போது 135 கோடி. ஸோ இதே ப்ரீவியஸ் குவார்ட்டர், அதாவது இதுக்கு முந்தைய குவார்டர்லி ரிசல்ட்ஸை பார்க்கும்போது 79 கோடி லாபம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் கரண்ட் குவார்ட்டர் பார்க்கும்போது 135 கோடி ப்ராஃபிட் பண்ணியிருக்காங்க. ஓகே, அதே சேம் டைம் நம்ம பார்க்குறோம்னா ஸோ 2024 ஜூன் அப்படின்னு பார்க்கும்போது 109 கோடி. ஸோ இந்த 109 கோடி எங்கே இருக்குது? 135. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 25% வந்து உங்களுக்கு ப்ராஃபிட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ரிசல்ட்ஸ் வந்து சூப்பராக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் ஃபண்டமெண்டல் ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே சேம் டைம் பார்க்கும்போது ரிசல்ட்ஸும் போஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரிசல்ட்டும் நல்லாயிருக்கு. ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து நம்ம இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் ஒரு 4 இல்லை 5 ஸ்டாக் வந்து நம்ம என்ன பண்ணியிருக்கோம், ஸோ ஃபண்டமெண்டலாக அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். இது எல்லாமே எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டுமே. நீங்கள் உங்களோட ஓன் அனாலிசிஸை பண்ணிவிட்டு நீங்கள் எந்த முடிவையும் எடுங்க. ஓகே, இன்னும் மீண்டும் அதான் இதே சேம் டைம் பார்க்கும்போது நம்ம இந்த ஸ்டாக்கை பொறுத்த, அதாவது இந்த வீடியோவில் நம்ம பார்த்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை நாளைக்கு காலையில் டெக்னிக்கல் அனாலிசிஸை இந்த ஸ்டாக்குக்குள்ளே தான் நம்ம மார்னிங் 7:30 போல் நம்ம அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் மறக்காமல் அந்த வீடியோவையும் பார்த்தீங்கன்னா ஸ்விங் ட்ரேடிங்கை பொறுத்த வரைக்கும் இன்னும் நீங்கள் ஒன் மோர் பெட்டராக உங்களால் ப்ராஃபிட்டை மேக் பண்ண முடியும். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றியும் அன்பும்.